கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களை மிஞ்சக்கூடிய வகையில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுக்கு அவங்களுடைய பெற்றோரே துணை போகக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொருளாதார பிரிவு தலைவராக பதவி வகித்து வந்தவரும் மதுரை திருமங்கலம் பகுதியில் பிரபலமான தனியார் கல்லூரியின் தலைவருமாக இருந்து வருபவர் MSA என்பவர். 15 வயது பள்ளி மாணவியை சீரழித்ததற்காக போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு மதுரை மாநகர் தெற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒருவர் அளித்த புகார் மனுவில் தனது மகளின் செல்போனில் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் MSஆவின் செல்போன் எண்ணிலிருந்து தொடர்ந்து ஆபாசமான குறுஞ்செய்திகளும் உரையாடல்களும் இருந்து வந்ததாகவும், இதனையடுத்து தனது மகளை கேட்டபோது தனது மனைவியே பாஜக பிரமுகர் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்று அவருக்கு ஒத்துழைக்குமாறு கட்டாயப்படுத்தி வந்தது தெரிய வந்தது. மேலும் வாட்ஸ்அப் மூலமாக அவர் கூப்பிடும் இடத்திற்கு வந்து அவருடன் தனிமையில் தங்கினால் பைக் வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறி அழைத்துச் சென்று பாலியல் துன்புறுத்தல் அளித்துள்ளதாகவும், இதற்கு முழுமையாக தனது மனைவியும் உடந்தையாக இருந்து வந்துள்ளார் என புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் பாஜக நிர்வாகி MS மீதும் மற்றும் பள்ளி மாணவியின் தாய் ஆகிய இருவர் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த போலீசார் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பாஜக மாநில நிர்வாகி MS மற்றும் சிறுமியின் தாயார் ஆகிய இருவரையும் அனைத்து மகளிர் காவல்துறையினரால் கைது செய்தனர். பின்னர் அவர்கள் மதுரை மாவட்ட முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி முத்துலட்சுமி முன்பாக ஆஜர்படுத்தியதில் இருவரையும் வரும் 27ஆம் தேதி வரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து பாஜக நிர்வாகி மற்றும் சிறுமியின் தாயார் ஆகிய இருவரும் சிறைக்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்று சிறையில் அடைக்கப்பட்டனர்.
குறிப்பாக தமிழக அரசு வந்து இந்த மாதிரியான குற்றச்செயலில் இருந்து நம்ம மாணவ மாணவிகளை காப்பாற்றுறதுக்கு இதுக்கு தகுந்த ஒரு துறையை அதாவது ஒதுக்கி அதன் மூலமாக பெண் குழந்தைகளையும் இந்த கல்லூரி மாணவ மாணவிகளையும் வந்து பாதுகாக்கணும். குறிப்பாக அரசு சார்பில் வந்து மாதம் ஒரு முறையோ அல்லது வாரம் ஒரு முறையோ இதுக்காக ஒதுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் மாணவ மாணவிகளை சந்தித்து அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டு அறிந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு செயல்முறையாக வந்து செயல்முறையை இவங்க தமிழ்நாடு அரசு வந்து நெறிமுறைப்படுத்தணும். அது மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் எந்த மாதிரி இப்போ ஆசிரியர்களும் வந்து சில பேர் வந்து மாணவ மாணவிகள் கிட்ட வந்து தவறான முறையில் அணுகி அவங்களுக்கு பாலியல் ரீதியான ஒரு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும் கொடுத்த ஒரு செய்திகளும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதனால் இதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தால் இந்த பிரச்சனைகள் வந்து தீருன்றதை தமிழக அரசு, குறிப்பாக முதல்வர் இந்த பிரச்சனையில் தலையிட்டு உடனடியாக தீர்ப்பதற்கான ஒரு நெறிமுறைகளை வகுக்கணும். கடுமையான சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வரணும்.
இன்னைக்கு சமூகத்தில் பெரியவங்க அப்படிங்கக்கூடிய போர்வையில் இருக்கக்கூடிய பல காமுக மிருகங்கள் தான் குழந்தைங்களுடைய பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க. அதோட இது போன்ற கேவலமான செயல்களையும் ஈடுபடுறாங்க. அதற்கு அந்த குழந்தைகளின் பெற்றோரை பணத்துக்கு அடிமையாகி தங்களுடைய குழந்தைகளையே காமுக மிருகங்களுக்கு இரையாக்கி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பல குழந்தைகளும் பாலியல் வன்முறைகள் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வேதனையான ஒன்று. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.